Murugar song கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு தடவையாவது கேளுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருத நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்த நெறியாக உன்னை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை, நெஞ்சிலதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. உன்னாமம் சொல் ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, வாழ்வில் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வ குமர சிந்தை மகிழவா, சித்தாடும் செல்வ குமர சிந்தை மகிழவா. நீ ஆடும் அழகை கண்டு மேலாடி வருகுதையா, நீ ஆடும் அழகை கண்டு மேலாடி வருகுதையா, மேலாடும் அழகை கண்டு மயிலாடி மகிழுதையா, மேலாடும் அழகை கண்டு மயிலாடி மகிழுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனம் ஆடி வருகுதையா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. நீ ஆடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, மேலாடும் அழகை கண்டு மயிலாடி மகிழுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.